சிவமே தவம், தவமே சிவம். இன்று வியாழக்கிழமை குரு பகவானை தரிசனம் செய்வது சிறப்பு. அதாவது குரு ஞானம் கல்வி வேண்டுமென்றால் சிவன் கோவிலில் இருக்கும் தட்சிணாமூர்த்தி என்ற குருவை வணங்குவது சிறப்பு. சிவாலயங்களில் பிரகாரத்தில் நிர்த்தன விநாயகர் இருக்கும், அடுத்தது தட்சிணாமூர்த்தி இருக்கும், தெற்கு முகமாக பார்த்திருப்பார். அவரை நாம் வணங்குவது சிறப்பு. இந்த வியாழக்கிழமைகளில் குருவாரம் என்று சொல்லுவார்கள். இந்த குருவாரம் குரு பகவான் இந்த நாளில் அவருக்கு அபிஷேகங்கள் நடக்கும், ஆராதனைகள் நடக்கும், வஸ்திரங்கள் வாங்கி தரலாம். ஞானத்தில் சிறந்து விளங்க தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். இந்த நாளில் குரு பகவானுக்கு தும்பைப்பூ மாலை சாற்றினால் 7 பிறவிகளில் இருக்கும் தோஷங்கள் நீங்கும், பிரம்மஹத்தி தோஷமும் விலகும். ஆகவே பிரதோஷ நாள் வழிபாடும் இந்த வியாழக்கிழமை குருவாரமும் இணைந்து வரும் நாட்களில் நந்தியையும் வழிபடலாம், ஈசனையும் வழிபடலாம், தட்சிணாமூர்த்தியையும் வழிபடலாம். ஆகவே அனைவரும் இந்த வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். அனைவரும் குருவருள் கிடைக்க வாழ்த்துக்கள். அதற்கு தான் சொல்லுவாங்கள் மாதா பிதா குரு தெய்வம் என்று. அந்த மாதா பிதா அடுத்த வர குரு தான் தட்சிணாமூர்த்தி. ஸோ ஞானம் கொடுப்பவர், கல்வி ஞானம், அந்த குருமார்கள் என்பது எல்லோருக்கும் லோகக்ஷேமத்திற்காக பாடுபடுபவர்கள், அனைவருக்கும் உதவி செய்பவர்கள், கல்வி கற்றுக் கொடுப்பவர்கள், அவர்களெல்லாம் குருமார்களாக வருவார்கள். ஆகவே இன்று அனைத்து குருமார்களையும் வியாழக்கிழமைகளை சந்தித்து ஆசி பெறுங்கள். உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவர்களுக்கும் நீங்கள் எதை யாரிடம் ஒன்று வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். அந்த கற்றுக்கொண்ட குருமார்களை மறக்கக்கூடாது.
ஆகவே குரு பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ என்று குருவின் புகழ் பாடி சிவனே தவம் தவமே சிவம் என்று அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.